ඔබගේ නිල ඡන්දයන්
உங்களின் உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டை இன்னும் கிடைக்கவில்லையாயின் உங்கள் பகுதியில் உள்ள தபால் நிலையத்துக்கு சென்று உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டையை பெற்றுக்கொள்ள முடியும். இதற்காக விடுமுறை நாட்களில் உப தபால் நிலையங்களும் திறக்கப்படும். உங்கள் பகுதியில் உள்ள உப தபால் நிலையங்களில் வாக்காளர் அட்டைகளை பெற்றுக்கொள்ள முடியும். மேலும் சில காரணங்களினால் வாக்காளர் அட்டை கிடைக்காமல் போனால் 21ஆம் தேதி உங்கள் அடையாள அட்டையை கொண்டு சென்று உரிய வாக்களிப்பு நிலையத்தில் வாக்களிக்க முடியும்.
ඡන්දය සලකුණු කිරීමේ හැකියාව තියෙනවා.
ඡන්ද පත්‍රිකාව නැතුව ඒ තමන්ට අයත් ඡන්ද මධ්‍යස්ථානය හොයාගන්නේ කොහොමද?
සුපුරුදු බය
வழமை போன்று தமது வாக்களிப்பு நிலையம் தொடர்பில் அறிந்திருந்தாலும் அல்லது அறிந்திருக்காவிட்டாலும் கிராம உத்தியோகத்தரை சந்தித்து அவரிடம் மேலதிக தகவல்களை பெற்றுக்கொள்ள முடியும்.
විමසා ගැනීමට හැකියාව තියෙනවා.
ඡන්ද මධ්‍යස්ථාන කී තැනක ගණන් කරනවද ඒවා?
ලංකාවේම ඡන්ද ගණන් කිරීම මධ්‍යස්ථාන 49ක ගණන් කිරීම කටයුතු සිදු වෙන පරිසර 49ක 1713ක් වෙච්ච ගණන් පරිසර 49 තුල පිහිටලා තියෙනවා.
இலங்கையில் 49 பகுதிகளில் உள்ள 1713 இடங்களில் வாக்கெண்ணும் பணிகள் முன்னெடுக்கப்படும்.
අපේක්ෂකයින්ට ඒ පරිසරයට එන්න පුළුවන්ද?
අපේක්ෂකයාට ඒ විධිමත්
வேட்பாளர்கள் அனுமதி பத்திரங்களை பெற்று சம்பந்தப்பட்ட அரசியல் கட்சி அல்லது வேட்பாளரின் முறையான அனுமதியை பெற்ற வேட்பாளர்கள் வாக்களிப்பு நிலையங்களுக்குள் நுழைய முடியும். அனுமதியின்றி உள்ளே நுழைந்தால் உடனடியாக கைது செய்வதற்கான அறிவுறுத்தல்களை எம்மால் வழங்க வேண்டி ஏற்படும்.
අත්අඩංගුවට ගැනීමට උපදෙස් දෙන්න.